நாரே தக்பீர்.
லைவ் ஆன் பண்ணணும்ல.
சவுதி வாழும் கொடிநகர் அசோசியேஷன் சார்பாக நமதூரில் தற்சமயம் நடந்து முடிந்த +2 தேர்வில் முதல் 5 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நிகழ்ச்சி நடக்கவிருக்கிறது. அதன் சார்பாக சவுதி வாழும் கொடிநகர் அசோசியேஷன் சார்பில் பரிசளிப்பு விழா நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் சவுதி வாழும் கொடிநகர் அசோசியேஷன் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது முதல் சலாத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு நிமிஷம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
சமீரா
இவங்களுடைய பேர் மட்டும் சொன்னா போதும்.
ஜீனித் எங்கே இருக்காப்ல? அல்ஹம்துலில்லாஹ், நமது கொடிக்கால்பாளையத்தில் முதலாவதாக முதல் மார்க் எடுத்த 536 எடுத்த சமீர் அவர்களுக்கு கொடிக்கால்பாளையம் அசோசியேஷன் சார்பாக, சவுதி அசோசியேஷன் சார்பாக இந்த பரிசு. சமீர் வாங்க.
தம்பி.
அப்படி எடுங்க. இந்த ஃபோட்டோ யார் எடுக்கிறா? ஜெபம் நீ எடுத்துக்கிற ஃபோட்டோ நல்லா இருக்குது. வேறு நல்லா பண்ணி ஃபோட்டோ எடு.
இதுலேருந்து எடுக்க சொல்லுவோம்.
ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடு. அப்புறம் இந்த முதலாவது மார்க் எடுத்ததற்காக வெகுமதியாக முதல் பரிசு 5000 ரூபாய் இவர்களுக்கு அளிக்கப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ்.
உங்க thanks சொல்லுங்க.
Thanks.
பேர் என்ன?
அந்த இதையும் திருப்பிங்க,
இங்கே காட்டு.
ரெடி.
அப்படிதான்
அதை திருப்பி காமிங்க, அந்த சர்டிஃபிகேட்டையும்.
சரி,
அதை வச்சு அப்படியே வச்சுக்க.
தம்பி, கொஞ்சம் மேலே தூக்கி தம்பி, சர்டிஃபிகேட்டை செஸ்ட்டு கிட்ட.
கொஞ்சம் கொஞ்சம்
அப்படிதான்.
ரொம்ப சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
முதலாவதாக எடுத்ததற்காக சவுதி வாழ் குடிமை அசோசியேஷன் சார்பாகவும் எனது சார்பாகவும் மற்றும் இங்கு வந்திருந்த உங்கள் எல்லோரும் சார்பாகவும் மனதார வாழ்த்துகிறேன்.
நல்லபடியாக படிக்கணும். அடுத்த மேலே
அல்ஹம்துலில்லாஹ்.
ஒரு கொஸ்டின் கேட்கலாமா?
ஆ கேளுங்க.
இந்த அளவுக்கு அதிகமான மார்க் எடுத்ததுக்கு ஒரு முக்கியமான ரீசன் ஆக்டிவிட்டி தான் என்ன சொல்லுவீங்க? ஒரு மூணு சொல்லுங்களேன் மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு யூஸ் ஆகும்.
முக்கியமான ஆக்டிவிட்டினா நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காமல் கொஞ்சம் படித்தேன்.
Very good.
அதோட வந்து previous year question papers, previous year ஸ்டூடெண்ட்ஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் வந்து கைடு கேட்டுக்கிட்டேன். எப்படி எப்படி டைம் கீப்பப் பண்ணுறது, அது இது எப்படி படிக்கலாம், அப்படி ஷார்ட்கட்ஸ் அதெல்லாம் கேட்டுக்கிட்டேன். அவங்க கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் என் டீச்சர்ஸு அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக வந்து எப்படி எப்படி படிக்கிறது, எது எது ஈஸியாக கொஷின்ஸ்லாம், கொஷின் பேப்பர் எப்படி ஈஸியாக வரும், எப்படி டைம் கீப்பப் பண்ணுறதுலாம் சொல்லி கொடுத்தாங்க.
சொல்லப்போனால் மெயினாக டிசிப்ளினாக இருந்தீங்க. கரெக்ட் டயத்தில் படிச்சுக்கிட்டு கரெக்ட் டயத்தில் பேரண்ட்ஸோட இன்வால்வ்மெண்ட்ஸ் எப்படி?
ஆ டிசிப்ளினாக. ஆ ஆமாம்.
நீங்கள் என்ன தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தான் நீங்கள் இன்வால்வ்மெண்ட் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பேரண்ட்ஸுடைய இன்வால்வ்மெண்ட் நிச்சயம் இருக்கணும்.
ஒத்துழைப்பு இருக்கணும்.
சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கணும்.
ஆமாம், அவங்களுடைய சப்போர்ட்
கண்டிப்பாக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள்.
அவங்க வந்து ரொம்ப படி இதெல்லாம் ரொம்ப சொல்லலை. அவங்க சொன்னது என்னென்னா, நீ படித்தா உன் லைஃபு நல்லாயிருக்கும், எதிர்காலம் இப்போ நீ கஷ்டப்பட்டீன்னா எதிர்காலத்தில் நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு என் அம்மா அப்பாலாம் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தனால ரொம்ப ஸ்ட்ரெஸ் படுத்தி இத்தனை மணிக்கு எந்திரிச்சு படி, உனக்கு ஒய்ஃபை கட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் கட்டுலாம் பண்ணாமல் என்னை என் போக்கிலே விட்டு படிச்சிருவான் அப்படின்னு நம்பிக்கை வச்சு இது பண்ணாங்க.
Very good. மெயினாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், அவ்வளோதான்.
ஆ ஆமாம்.
இன்ட்ரெஸ்ட், அப்புறம் கோல் செட் பண்ணிட்டீங்க.
கோல் செட் பண்ணி இத்தனை மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு நான் நம்பி படித்தனால.
எடுக்குன்னு ஒரு கோல் செட் பண்ணிட்டீங்க. ஓகே, ரொம்ப thanks.
ஆ thanks.
அடுத்து யார் பேசுறது?
அதுக்கு அடுத்தபடியாக முகமது ஹர்ஷீத் சலாஹுதீன் ஜமீல் ரஹ்மான்.
மென்மேலும் காலேஜ்லேயும் நல்ல படிப்பு, அதிகமாக நிறைய மதிப்பெண் எடுக்க வாழ்த்து.
சரி, அந்த அண்ணா தான் கொடுக்குற மாதிரி. சரி, ஜாபர் சார்.
அசிமே ஆசிப்.
ஆஷிம்.
யாரு?
கமால்.
வாங்க வாங்க. இது பையன் ஜெமினி பண்ண மசாலா சொல்ல வேண்டியது.
பாருங்க.
ஜெமினா, நீங்க நில்லுங்க, வாங்க.
அங்கே இருக்குடா
இல்லைங்க, வாங்க. நீங்க தானே முக்கியமா இது பண்ணுவீங்க. இல்லைங்க, இல்லைங்க,
செம்மந்தியில நிற்கிறான்.
நவுந்து சார் வந்துடுங்க.
சம்மந்தம் இல்லைங்க, உருவாக்கிறீங்க, அதுக்கு என்ன இது பண்ணுவீங்க?
ஓகே, இரண்டாவதாக 533 மார்க் எடுத்ததற்காக இரண்டாவது பிரைஸ் 4000 ருபீஸ் இவர்களுக்கு அன்பளிப்பாக அளிக்கப்படுகிறது.
இங்கே பாருங்க. இங்கே பாருங்க எல்லாரும். பாபுனா இந்த பக்கம்.
பாபு நீங்க
பாபுனா இங்கே பாருங்க. தலைவர் இங்கே பாருங்க.
இன்னும் அடுத்தது ஃபர்ஸ்ட்ல வரலாம்.
இன்ஷா அல்லாஹ். நல்லா நல்லா நல்லா
சூப்பர் சூப்பர்.
ரைட், ரொம்ப சந்தோஷம்.
அடுத்த கேள்வி.
எல்லாருக்கும் இன்னும் நல்லா இன்னும் நல்லா இது பண்ணுங்க.
வாழ்த்துக்கள், எல்லோருடைய வாழ்த்துக்கள்.
இன்னும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். கேஎம்டிசி உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டு.
அல்லாஹ் அல்லாஹ்
தம்பி நீங்கள் சொல்லலையா அண்ணா? கேட்கலையே என்ன? தம்பியோட இதை பற்றி அதை அவங்க படித்தா
கேளுங்க கேளுங்க, கொஸ்டின் எல்லாத்தையும் கேளுங்க.
சொல்லுங்க தம்பி, நீங்களும் சொல்லுங்க. அதே மாதிரி தான். என்ன ஆக்டிவிட்டிஸ் உங்களோட ரீசன்?
எப்படி?
எந்நேரமும் உட்காந்து படிக்காம தோன்றப்ப மட்டும்
வெரி குட், சூப்பர்.
படிக்கிறீங்க. Very good.
Main ரீசனாக இருக்கும்.
மெயின் ரீசன் அதான்.
உங்களுக்கு
ஓகே, பேரண்ட்ஸ்
பேரண்ட்ஸோட சப்போர்ட் எப்படி இருக்கு?
வேற சப்போர்ட்.
சப்போர்ட் எப்படி?
அதுவும் எந்நேரமும் படிக்க சொல்லாமல் என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தா.
அதே
ஆ.
அதனால
ஃபுல் ஃப்ரீடம் தான்.
பேரண்ட்ஸ் ஜமீல்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வாங்க வாங்க, இங்க வாங்க. என்னங்க ஒதுங்கி நிற்கிறீங்க? வாங்க.
ஓகே,
இவ்வளோ பெரிய இது உருவாக்கிறீங்க.
சரி, உங்களோட இன்வால்மெண்ட் எப்படி இருந்துச்சு?
அதான் வந்து அவங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துடுறது. படிப்போட என்ன ஒரு முக்கியத்தை வந்து விளக்கியாச்சு.
இம்பார்ட்டன்ஸ், படிக்கிற இம்பார்ட்டன்ஸ் விளக்கிட்டீங்க.
விளக்கியாச்சு.
என் பெரிய மகனும் அப்படி தான், ரெண்டு பேரும் நல்லா படிப்பாங்க.
ஃபோட்டோ எடுத்து.
அவனா அனிசன் நல்லா படிப்பான்.
அதே மாதிரி அனீஸு ரெண்டு பேரும் ஈவன். அவனுக்கும் இது சொல்ல வேண்டியதில்லை. அவங்க ஃப்ரீயாக விட்டாச்சு. அவங்க என்ன தோணுதோ அந்த சமயத்தில் படிப்பாங்க, அவ்வளோதான்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஓகே,
அடுத்து மூணு
அல்ஹம்துலில்லாஹ்.
ஜெமீலா சார்பா யாருமா?
தமிழ சொல்லு.
ஆமா ஆமா, அப்படியே அப்படியே அப்படியே.
இல்லை இல்லை, அது பழசு எல்லாம் எடுத்துங்க, எல்லாம் எடுத்துங்க.
அச்சா வாடா. சூப்பர் சூப்பர்.
ஆனால் மார்க்கை சொல்லுங்கண்ணா கொஞ்சம் வேகமாக.
மார்க்கே சொல்லிருங்க,
மார்க்கே சொல்லிடுங்க.
மார்க்கை சொல்லுங்கண்ணா.
மார்க்கே சொல்லுங்க.
தகப்பனார் பேர், தாயார் பேர் சொல்லலாம். தகப்பனார் பேர். நம்ம ஊருன்னு சொல்கிறப்பனா நம்ம ஊரில் யாருன்னு கொஞ்சம் சொன்னால் நல்லா இருக்கும்.
மார்க் அதை சொல்லுங்க.
பேரோட சொல்லலாம்னு.
600க்கு 522 மார்க்.
அல்ஹம்துலில்லாஹ்.
மாஷா அல்லாஹ், very good very good.
Jaber sir, நீங்கள் கொடுங்க. ஜாபர் சார்.
அல்ஹம்துலில்லாஹ்.
நான் போட்டுருக்கேன்.
நீ
இதான் மூணாவது
மூணாவது.
ரெடி.
மூணாவது பரிசா 3000 ரூபா.
சூப்பர்.
தொகை சொல்லுங்கள்.
ஆமாம்,
இதை காட்டுங்கடா, அவார்டு காட்டுங்க.
ஓகே. அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளோ தொகைன்னு சொல்லலை, எவ்வளோ தொகை என்னன்னு சொல்லலை.
என்ன
மூணாவது வந்த 522 மார்க் எடுத்த ஜமீலா அவர்களுக்கு மூன்றாம் பிரைஸ் 3000 ருபீஸ்.
அல்ஹம்துலில்லாஹ். ஆ இங்கே வாப்பா.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஏ சும்மா நில்லு, இப்படி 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 இதை. ஆ இப்படி.
ஆஜாமீதன் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அண்ணா, அண்ணா.
அப்புறம் உங்களோட இன்வால்மெண்ட் எப்படி இருந்துச்சு படிப்பில்?
ஆ கேட்டு கேட்டுங்க எல்லாத்தையும்.
எப்படி படிச்சீங்க? எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணீங்க எக்ஸாம்?
அம்மாலாம் நான் அவ்வளோவா படிக்கல, ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரி படித்தேன். அம்மாலாம் எதுவும் ஃப்ரீயாக விட்டாங்க.
ஃப்ரீயாக விட்டாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி படிக்கிற? உங்கள் கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நல்லா படிப்பாங்க?
ஃப்ரெண்ட்ஸ்டே கேட்டு கேட்டு தான் படித்தேன்.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிறீங்க, அது ரொம்ப மெயினான ரீசன்.
ஆமாம்,
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்காங்களோ அந்த அளவுக்கு தான் நம்மளாலே படிக்க முடியும்.
டீச்சர்ஸ் ஒத்துழைப்பு இருக்கா?
தகப்பனாட்ட ஒரு கதையை கேட்டுருங்க. சும்மா இரு, சும்மா இரு.
சொல்லுங்க, உங்க இன்வால்மெண்ட் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
சும்மா ஆ
உங்களோட இன்வால்மெண்ட் எப்படி
என்னுடைய அது இஷ்டத்துக்கு அவங்க
புரியா?
விட்டுட்டீங்க?
ஆ
பிரச்சனை இல்லை, அவங்களே படிச்சு அவங்களே
என்ன அவங்களுக்கு ஆ
ஃபியூச்சர்ல வந்து ஒரு அரசு அதிகாரியா வரணும்னு அதையும் சொல்லிடுங்க.
அரசாட்சி.
அதை சொல்லு எப்படி?
அது சொல்லுங்க.
ஆ
நம்ம என்ன அரசு அதிகாரியா இருக்கோம்?
ஆமா.
அப்புறம் மொபைல் டிஸ்ட்ராக்ஷன்லாம் எப்படி இருந்துச்சு? மொபைல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணீங்களா இல்லை
மொபைல்லாம் அதிகமாக
மொபைல்லாம்
டோட்டலாக யூஸ் பண்ண மாட்டீங்களா? லிமிடெட் ஹவர்ஸ் யூஸ் பண்ணீங்களா?
எப்பயாச்சும் எடுத்து
எப்பாச்சும் யூஸ் பண்ணுவீங்க? ஜாஸ்தி அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை. அது ஒரு முக்கியமான காரணம்.
அதான் ஒரு ரீசன், அதான் ரீசன்.
நீங்கள் இந்த அளவுக்கு மார்க் எடுக்கிறது அது ஒரு முக்கியமான காரணம்.
அதை சொல்லுங்க.
சோசியல் மீடியாவில் அந்த மாதிரி மொபைல் டிஸ்ட்ராக்ஷன்லாம் அதிகம் இல்லாமல் இருந்துக்கிறாங்க.
சரி
ஓகே.
உட்காருமா, உட்காருமா, இங்கே உட்காருமா.
அடுத்து யாருப்பா?
முகமது
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இன்னொன்று அடுத்து இன்னொன்று அவங்களும். ஆமா,
பாபு.
ரெண்டு ஃபோர்த்து, இது ஃபோர்த்து தானே?
ரெண்டு ரெண்டு பத்து ரெண்டு பத்து கொடுங்க.
ரெண்டு ஃபோர்த்து.
ரெண்டும் ஒரே மார்க் அதனால.
நூருல் ரில்வானா யாருமா?
ஆமாம் ஆமாம்.
பாபு பாபு நீ
இது வந்து லாஃபிரா யாருமா? லாஃபிரா நீங்களா?
இன்னொன்று கொடுங்க, ஒன்று கொடுங்க.
ஒன்று ஒன்று ஆயிரம் ஆயிரம்.
கொடுத்துட்டு சேர்த்து பண்ணி வச்சுக்கோங்க.
சரி,
அடுத்தது
தகப்பனார் பேர் சொல்லி மார்க்க சொல்லுங்க தலைவரா.
கவனா
தகப்பனார் பேர் சொல்லுங்க,
பேர் சொல்லுங்க. தகப்பனார் பேர், மார்க்.
100 சார்.
அதை சொல்லுங்க. நான்
520 மார்க்.
சரி.
ஃபோர்த் வந்தவங்க ரெண்டு பேருமே சேம் மார்க்.
Same mark.
Same.
520 520. Noorul Rilwana and Lafira.
இந்த இரண்டு மாணவிகளும் 522 520 மார்க் எடுக்கிறாங்க. நாலாவது பிரைஸ் இவர்களுக்கான அன்பளிப்பு 2000 ருபீஸ், 2000 ருபீஸ் இவர் இருவருக்கும் சவுதி வாழ் கொடி நகர ஆசிரியர் சார்பாக கொடுக்கப்படுகிறது.
வழங்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஓகே, அடுத்து இன்னும் நல்ல மார்க் எடுக்க பாருங்க. அடுத்து எங்க படிக்கிறீங்க நீங்க?
ரெண்டு பேரும் ஜேஆர்மா.
உங்களோட டீச்சர் சப்போர்ட்லாம் எப்படி இருந்துச்சு? சப்போர்ட்
நிற்கிறீங்களா?
நல்லா படிக்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ். நூலசனா, நூலசனா இங்கே பாருங்க.
என் பேத்தி.
அல்ஹம்துலில்லாஹ்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
சரி, அடுத்து ஹையர் எஜுகேஷன் என்ன படிக்க போறீங்க?
BCom CA.
BCom CA.
என்ன படிக்க போறீங்க நீங்க? பிகாம் சிஏ தான்.
அப்புறம் படிச்சுட்டு என்ன ஆக போறீங்க? For example doctor, engineer, accountant. Accountant. நீங்கள் அக்கௌண்டன்ட்.
வாழ்த்துக்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிகாம் சிஏ ரெண்டு பேரும். Very good.
Idris sir.
Mohammed Idris.
Jainer வாங்க தம்பி வா.
சார் சொல்லுப்பா நீங்க.
தம்பி தம்பி நீ தான்.
அண்ணா நீங்கள் உள்ள பக்கத்தில் போய் ஆ.
அதையும் கொடு. ஐந்தாவது பரிசு.
அமௌண்ட்.
இது எடுப்பா.
அண்ணா நான் வந்துவிட்டேன். அண்ணா அப்படி நில்லுங்கண்ணா, பக்கத்தில் நில்லுங்கண்ணா. இதாக சொல்லணும், அங்கே பாருங்க, இதாக சொல்லணும் அப்படியே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நம்ம மக்கள் எல்லாமே லைவ்ல இருக்காங்க. இங்கே பாருங்க, இதாக சொல்லணும்.
518 மார்க் எடுத்த முகமது இத்ரிஸ் அவர்களுக்கு ஐந்தாவது பிரைஸாக ரூபாய் 1000 அன்பளிப்பாக. வாழ்த்துக்கள் தம்பி. அடுத்து என்ன படிக்கிறீங்க? ஹையர் செகண்டரி என்ன போடுறீங்க?
சிஐடி சென்னையில் சிஎஸ்சி.
சிஎஸ்.
பிடெக் போட்டிருக்கேன்.
பிடெக்.
பிஇசி.
பிசியா?
BSc CS.
அல்ஹம்துலில்லாஹ் இல்மு அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
ஜஸாக்குமுல்லாஹ் கைர். நல்லா படிக்கணும், நல்லபடியாக இருக்கணும். எங்கள் ஊரில் ஒரு நல்ல ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் இதே மாதிரி வரணும். இன்ஷா அல்லாஹ் துஆ செய்வோம்.
ஜெபம் சார், அப்படியே நன்றி சொல்லுங்க.
ஆமாம், தம்பி எங்க யாராவது? தம்பி.
நீ அண்ணன் பெரிய மனுஷன், அண்ணன் தான் சொல்லணும்.
இல்லை இல்லை, இல்லை இல்லை, நீ சொல்லு, சொல்லுப்பா.
ஆமாய்யா, ஆமாய்யா.
நீ தான் சொல்லு.
நூறுல சார் கேட்கலாம், நூறுல சார்.
அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம். கொடிக்கால்பாளையம் அசோசியேஷன் இரு காரணங்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால மாணவர்களை ஊக்குவிக்கிற விதமாக இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடத்திக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியான முறையில் உங்களோட ஆதரவு இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கணும். நல்லா படிங்க அப்படின்னு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் ஒன்று கொடுங்கண்ணா. ஆ
மறுபடியும் சொல்லுங்க.
கொடிக்கால்பாளையம் அசோசியேஷன் சார்பாக, சவுதி வாழ் அசோசியேஷன் சார்பாக இந்த மாதிரி நிகழ்வுகள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
வாப்பாங்க, வாங்கிப்பாங்க, இங்க வாப்பாங்க.
இனி வரும் காலங்களில் மாணவர்கள் இது மாதிரி வந்து நல்லா படிக்கிறவங்களுக்கு தொடர்ச்சியான ப்ரோக்ராம் நடத்தி மோட்டிவேட் பண்ணுறோம்.
ஏய் வாப்பாங்க.
எல்லாருமே நல்லா படிங்க.
அதான் ஒரே இங்க வா.
ம்
நீ வா, இந்தா, கூட இந்த ஒரு போட்டோ.
பாபு ஒரு துவாச்சங்க பேரன் துவாச்சங்க மூக்க மூடுங்க.
கண்டிப்பா நான் இப்பதான் சொன்னாங்கண்ணே. கண்டிப்பா கண்டிப்பா கேஎம்டிசி இங்க வாண்ணே.
மூக்க மூடுங்க. என் பேரன், ரெண்டு பேரும் என் பேரன்.
முத்துப்பே
ஃபுல் கவர் ஆயிடுச்சு.
நல்லா தூக்கி கொடுத்தா
நல்லா தூக்கி போடு.
நல்லா நல்லா வரணும்.
நல்லா துவாச்சிங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
கண்டிப்பாண்ணே. கேஎம்டிசி கண்டிப்பா நல்லா
அடுத்து வந்து ஒருத்தன் இருக்கான், அவனுக்கும் துவாச்சிங்க நல்லா. ஏன்னா வாங்கா துவாச்சிங்க பேரன் தாத்தா.
நல்லா இருக்கும். சேக்கில் சப்போர்ட்டாக போயிருக்கேன். சேக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. நல்லா நல்லா சூப்பராக இருக்கும்.
இங்க பாரு, இங்க பாரு. துவாச்சிங்க பேரன்.
பாபா அகமது ஹுசேன் பையன் அமெரிக்காவில் பணியமர்ந்திருக்கிறாங்க. அதை பற்றி லாஸ்ட்டில் நான் கொஞ்சம் பேசிக்கலாமா? அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
பேசிங்க அப்படியா? கேட்டுங்க.
யாராவது நீங்களே சொல்லலாம், அதை நீங்களே சொல்லலாம். அதை
சார் சார் சூப்பர், நல்லா கொண்டு வாங்க.
ஜாகிர் ஹுசேன் சாரை சொல்ல சொல்லலாமே, ஜாகிர் ஹுசேன் சாரை சொல்ல சொல்லலாமே. அகமது ஹுசேன் பையன் அமெரிக்காவில் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார், நல்ல படிப்பு காரணமாக சொல்கிறதா சொல்ல
இந்த சிறப்புமிகு பரிசளிப்பு விழாவிற்கு வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி.
அதான் நிலுங்கண்ணா பக்கத்தில்.
இந்த சவுதி வாழும் கொடிநகர் அசோசியேஷன் சார்பாக வருட வருடம் இது போன்ற பரிசளிப்பு விழா தொடர்ந்து நடைபெறும்.
உட்காராங்க.
அதே நேரத்தில் நமது மாணவ மாணவிகள் அனைவருமே தங்களுடைய கல்வியில் முதன்மை பெற்று நிறைய மதிப்பெண்களோடு மற்ற அடுத்த வகுப்புகளுக்கு சென்று அதன் மூலமாக வேலைவாய்ப்பும் ஏற்படுத்தி கொண்டு நமது ஊருக்கு பெருமை தேடி தர வேண்டும் என்று இந்த சவுதி வாழும் கொடிநகர் அசோசியேஷன் சார்பாக உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ்,
அப்புறம் இந்த பரிசளிப்பு விழாவில் பரிசு வாங்கின பிள்ளைங்களுடைய தகப்பனாரெல்லாம் குறிப்பாக என்கிட்ட படித்தவங்களா இருக்காங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அது எனக்கு ஒரு பெருமை. இந்த பிள்ளைங்கெல்லாம் ஓரளவுக்கு மார்க் எடுக்கும்போது அது நம்ம பிள்ளையே மார்க் எடுத்த மாதிரியான ஒரு உணர்வுபூர்வமான எண்ணங்கள் எனக்கு வந்தது.
ஃபீலு. அல்ஹம்துலில்லாஹ்.
குறிப்பாக சொல்ல போனாக்கா நம்ம ஹாஜா மீதி, அடுத்தது காசிம், நம்ம முன்னாள் நாட்டாம அவங்களுடைய பையன், இவங்க எல்லாருமே என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன்.
சால்து.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த சிறப்புமிகு விழாவிற்கு பங்கேற்று உங்களுடைய பங்களிப்பையும் எங்களுக்கு அளித்ததற்காக உங்கள் அனைவருக்கும் கொடிநகர் சவுதி வாழும் கொடிநகர் அசோசியேஷன் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்திருந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ்.
சரி,
சரிங்க சார்.
டச்சில் இருக்கேன்.
எல்லாரும் படிக்க படின்னு நாங்கள் சொல்ல வேணாம், எல்லாத்தையும் நல்லா படிங்க நீங்களும்.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே. ஓகே.
வாங்க வாங்க.